ஜுமாவின் உரை இன்ஷா அல்லாஹ். விடைபெறும் ரமதான், ரமதானுடைய மாதத்துடைய கடைசி ஜுமா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறங்கிய அந்த குர்ஆன், அந்த லைலத்துல் கத்ர், ரமதானுடைய இந்த கடைசி 10 இரவுகளில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சில நாட்களில் நம்மை விட்டு இந்த ரமதான் பிரிந்துவிடும். இன்னும் சில மணி நேரம் கூட இருக்கலாம். இன்னும் சில நாட்கள் நம்மளுடைய உயிர்கள் இருக்கும் என்று சொன்னால் எந்த விதமான உத்தரவாதம் கிடையாது. இப்ப இந்த ரமதானுடைய மாதம் நம்மை விட்டு பிரிவதற்கு முன்னால் சில கேள்விகள் நான் உங்களுக்கு முன்னால் எடுத்து வைக்க ஆசைப்படுகிறேன். அல்லாஹுடைய ரஹ்மத்தான இந்த மாதம், சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்பட்ட மாதம், நரகத்துடைய வாசல்கள் மூடப்பட்ட மாதம். அல்லாஹ் அந்த லைலத்துல் கத்ர் சொல்லக்கூடிய அந்த இரவில் 1000 மாதங்களுக்கு மிகவும் மேலான சிறந்ததாக இருக்கக்கூடிய அந்த லைலத்துல் கத்ர், அந்த லைலத்துல் கத்ரும் நம்மை விட்டு பிரியக்கூடிய அந்த மாதம். இப்ப கேள்வி என்ன என்று சொன்னால், இந்த ரமதானுடைய மாதம் பிரிவதற்கு முன்னால் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய ஈமானில், நம்முடைய உள்ளத்தில் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தது? இந்த ரமதான் மறுமை நாள் இருக்கும் வரை வந்து கொண்டுதான் இருக்கும். கேள்வி என்ன என்று சொன்னால், இந்த ரமதான் வருவதின் காரணமாக என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய உள்ளத்தில், என்னுடைய ஈமானில் என்ன மாற்றத்தை வந்தது? இந்த மாற்றத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகின்றானோ அந்த மாற்றத்தை நாங்கள் கொண்டு வந்தோமா, அல்லது அப்படியே கடந்து சென்று இந்த ரமதானுடைய மாதத்தையும் சில மாதங்கள் போல வேறு மாதங்களை நினைத்து கொண்டு வீண் விளையாட்டாக, வேடிக்கையாக வீணாக்குகின்றோமா? இந்த ரமதானுடைய மாதம் வருவதற்காக நம்மளுடைய உள்ளத்தில் என்ன சந்தோஷம் இருந்தது, அதே போன்று இந்த ரமதானுடைய மாதம் நம்மை விட்டு பிரியும் பொழுது நம்மளுடைய உள்ளம் எவ்வளவு கவலையாக நிரம்பியிருக்கிறது என்று சொல்லி நாங்கள் அனைவரும் தனக்காகவே ஒரு கேள்வி கேட்க வேண்டும். தனக்குள்ளே ஒரு கேள்வி கேட்க வேண்டும். இந்த ரமதான் போகுது, இந்த ரமதான் போறதுனால என்னுடைய உள்ளத்துல ஒரு மாற்றம் வருதா, எனக்கு ஒரு கவலை வருதா? அல்லாஹ் 1000 மாதங்களை விட மேலான அந்த ஒரு இரவு வைத்திருக்கிறான். 83 வருடங்கள் செய்யக்கூடிய நன்மைகள் அந்த ஒரு இரவில் நமக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அத்தியாயத்தை இறக்கிவிட்டு, லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர், இந்த ரமதானுடைய மாதத்தில் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த புனிதமிக்க நாளில், அந்த இரவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 1000 மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். மலக்குமார்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் அந்த நேரத்தில் இறங்குகின்றார்கள். சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். இப்படிப்பட்ட அருள்மிக்க அல்லாஹ்வுடைய அருட்கொடை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய மாதம் நம்மை விட்டு பிரிகிறதே, நம்முடைய உள்ளத்தில் கவலை வருகிறதா? அல்லது ரமதான் போயிடும், அப்ப ஜாலியா IPL பார்க்கலாம், அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கிறதா? அல்லது ரமதான் போயிடும், இப்ப தனிப்பட்ட முறையில் அல்லது மறைந்து பாவம் செய்யாமல் வெளிப்படையாக பாவம் செய்யலாம், அப்படி நம்மளுடைய உள்ளத்தில் ஆசை வருகிறதா? இந்த ரமதான் போகும் பொழுது நம்மளுடைய உள்ளத்தை என்ன ஆசை இருக்கிறது, நம்மளுடைய உள்ளத்தில் என்ன கவலை இருக்கிறது, அதுதான் மிக முக்கியம் சகோதரர்களே, பெரியவர்களே. ரமதான் இருக்கும் வரை, மறுமை நாள் இருக்கும் வரை, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த போதும் மறுமை நாள் இருக்கும் வரை இந்த ரமதான் வந்து கொண்டுதான் இருக்கும். நாம் உயிரோடு இருக்கும் வரை இந்த ரமதான் என்னுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தது? இன்னும் நாங்கள் அல்லாஹ்வுடைய வார்த்தையை, அந்த கலாமுல்லாவை படிக்காமல் இருக்கின்றோம். இன்னும் நாங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் நாங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை விட்டு ஓடுகின்றோம். நமக்கும் பள்ளிவாசலுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாத அளவிற்கு நம்மளுடைய வாழ்க்கை நாங்கள் கழிக்கின்றோம். எனக்கும் அல்லாஹ்வுக்கும், எனக்கும் இஸ்லாமுக்கும், எனக்கும் நபிக்கும் எந்த விதமான உறவும் கிடையாது, எந்த விதமான தொடர்பும் கிடையாத அளவுக்கு ரமதான் விட்டு பிறகு நாங்கள் இந்த பள்ளிவாசலிருந்து இஸ்லாத்தை விட்டு தூரமாகின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, பெரியவர்களே, இந்த ரமதானுடைய மாதம் பிரியும் பொழுது நம்மளுடைய உள்ளத்தில் என்ன ஈமான் இருக்கிறதோ அதை தான் அல்லாஹ் பார்க்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸஹீஹுல் ஜாமியில வரக்கூடிய ஹதீஸ், இன்னமல் அஅமாலு பில் ஹவாத்திம். ஆரம்பத்தை விட கடைசியாக வரக்கூடிய அமல், அந்த அமலுடைய இறுதி நேரம், கடைசி நேரம், அதுதான் மிக முக்கியமானது. நீங்கள் பார்க்கலாம், ஒரு நாளுடைய இறுதி நேரம் மக்ரிப் நேரம், மக்ரிப் நேரத்துக்கு பிறகு அமல்கள், துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போல இரவு நேரத்துடைய கடைசி இரவு, கடைசி பகுதி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்துக்கு மேல் இருக்கக்கூடிய அர்ஷில் இருக்கக்கூடிய அந்த இறைவன் முதல் வானத்தில் வந்து அழைக்கின்றான். அந்த இரவுடைய கடைசி நேரம், வாரத்துடைய கடைசி நாளாக இருக்கக்கூடிய ஜும்ஆவுடைய தினத்திற்கு தனி சிறப்பு இருக்கிறது. மாதத்துடைய கடைசி வருடத்துடைய கடைசி மாதமாக துல்ஹிஜ்ஜாவுடைய அந்த மாதத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் பல சிறப்புகளை சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரி பல அமல்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை சொல்லியிருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கும், எல்லா காரியத்திற்கும் ஒரு முடிவு இருக்கும், இந்த உலகத்திற்கும் ஒரு முடிவு இருக்கிறது. குல்லுமன் அலைஹா ஃபான், ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு முடிவு இருக்கிறது. லிகுல்லி நபஇன் முஸ்தகர். அதே போன்று இந்த ரமதானுடைய மாதத்திற்கு முடிவுதான் இந்த லைலத்துல் கத்ர்.
ஆரம்பத்தில் இருக்கும் பொழுது நம்மளுடைய ஈமான் எவ்வளவு அதிகமாக இருந்ததோ கடைசி நேரத்தில் அந்த ஈமான் இன்னும் அதிகமாக வேண்டும். ஆனால் நம்மளுடைய நிலைமை அதுக்கு மாற்றமாக இருக்கிறது. கடைசி நாட்கள் வரும் பொழுது நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த ஈமான் மிகவும் குறைவாக மாறுகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த ரமதானுடைய மாதம் போய்விட்டது என்று சொன்னால் நாங்கள் இஸ்லாத்தை விட்டே போன மாதிரிதான். அப்படிப்பட்ட அமல்களை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நமக்கும் இஸ்லாமுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாத அளவிற்கு இந்த வாழ்க்கை இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுடைய கடைசி அமலை தான் பார்க்கின்றான். ஒரு ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதன் நல்ல அமல்களை செய்து கொண்டிருக்கிறான், அவனுக்கும் சொர்க்கத்துக்கும் ஒரு முழவளவுதான் ஒரு இடம் இருக்கும். அந்த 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 ஒரு காரியத்தை செய்துவிட்டால் அவன் சொர்க்கத்தில் செல்ல விடுவான். அந்த சொர்க்கத்தில் செல்வதற்காக அவனிடத்தில் ஒரு சில அமல்கள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அவனுக்கு முன்னால் அவனுடைய விதி முந்திக் கொள்ளும். அவன் நரகத்தை செல்லக்கூடிய ஒரு காரியத்தை செய்துவிட்டு எல்லா அமல்களும் நாசமாகிவிட்டு அவன் நரகத்தில் சென்று விடுவான். எல்லா அமல்களும் வாழ்க்கை முழுவதும் நல்ல இபாதத்துகளை செய்து சொர்க்கத்தில் செல்வதற்கு ஒரு முழவளவுதான் இடம் இருக்கும். அந்த சொர்க்கத்தில் செல்லலாம். ஆனால் கடைசி நேரத்தில் செய்யக்கூடிய அவனுடைய பாவத்தின் காரணமாக அல்லாஹ் அவனை தண்டித்து நரகத்தில் போட்டு விடுகிறான். இன்னொரு ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதே நரகத்துடைய செயல்களை செய்து கொண்டு நரகவாதிகளாக இருக்கின்றான், அவனுக்கும் நரகத்திற்கும் ஒரு முழவளவுதான் இடைவெளி இருக்கிறது. ஆனால் அவனுக்கு முன்னால் அவனுடைய விதி முந்திக் கொள்கிறது. அவன் சொர்க்கத்துடைய சில அமல்களை செய்து கொள்கிறான். அல்லாஹ் அவனை சொர்க்கத்தில் போடுகிறான். சுப்ஹானல்லாஹ். இந்த மாதிரி பல சம்பவங்களை நாங்கள் பார்க்கலாம். அந்த இறுதி நேரத்தில் இருக்கக்கூடிய அமல் இல்லை, நிய்யத் இருந்தால் போதும். அது கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பனி இஸ்ராயீல் அதே சம்பவம் நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த சம்பவம் தான். 100 கொலை செய்த மனிதன் என்ன அமல், என்ன இபாதத்தை, என்ன அமலை செய்தான் அவன்? ஒரு ஹிஜ்ரத் செய்வதற்காக நியத் வைத்து முயற்சி எடுத்தான். ஆனால் அதையும் பாதி வழியில் அவனுடைய ரூஹ் எடுக்கப்பட்டது. அப்ப அவனுடைய நியத்தின் காரணமாக அல்லாஹ் அவனை சொர்க்கத்திலே போட்டு விட்டான். ஹதீஸ் நாங்கள் பார்க்கிறோமா இல்லையா? அப்ப இறுதி நேரம், கடைசி நேரம் மிகவும் முக்கியமானது சகோதரர்களே, பெரியவர்களே. இந்த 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 கடைசி நாட்களில், கடைசி இரவில், இந்த இன்னும் சில நிமிடம் இருக்கலாம், இன்னும் சில நாட்கள் இருக்கலாம். இந்த நேரத்தில் நாங்கள் இதுவரை செய்த அல்லாஹ்வுக்கு மாறுதல், இதுவரை செய்த பாவங்கள், இதுவரை நாங்கள் இந்த ரமதானுடைய மாதத்துடைய முக்கியத்துவம் தெரியாமல் அறியாமல் அப்படியே வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் இன்று இந்த நிமிடம் நாங்கள் அல்லாஹ்விடம் மனம் திறந்தி தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முறை ஜும்ஆவுடைய மேடையில் ஏறும் பொழுது மிம்பரில் ஆமீன் ஆமீன் என்று 3 முறை ஆமீன் சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு புதுமையான விஷயமாக இருந்தது. அதற்கு பதில் அளித்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடம் வந்து 3 நபர்களுக்கு சாபம் சொன்னார்கள், 3 நபர்களை சபித்தார்கள். நான் அதற்கு ஆமீன் சொன்னேன். அதில் ஒன்று யார் தெரியுமா? யார் ரமதானுடைய மாதத்தை அடைந்து தன்னுடைய இறைவனிடம், தன்னுடைய ரப்பிடம், அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்காமல் இருக்கின்றானோ அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சபித்தார்கள், நான் அதற்கு ஆமீன் சொன்னேன். சிறிது நேரம் யோசித்து பாருங்கள், சபித்தவர்கள் யார்? மலக்குமார்களுடைய தலைவர். ஆமீன் சொன்னவர் யார்? நபிமார்களுடைய தலைவர். இந்த இரண்டு நபர்களுடைய துஆவை அல்லாஹ் எப்போதும் அங்கீகரிப்பான். இப்ப நினைத்து பாருங்கள், நாம் இந்த ரமதானுடைய மாதத்துடைய கடைசி பகுதியில் இருக்கின்றோம். நம்மளுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால், ஆரம்பத்தில் நம்முடைய ஈமான் எவ்வளவு அதிகமாக இருந்ததோ அதை விட பல மடங்கு அந்த ரமதானுடைய கடைசி நாட்களில், கடைசி இரவில், கடைசி பகுதியில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ் நம்மை மன்னிப்பான். இந்த ரமதான் நம்மை விட்டு போய்விடும், ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபை முடியாது. இந்த ரமதான் முடிந்துவிடும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் முடியாது. அப்ப அல்லாஹ்விடம் எப்போதும் தௌபா இஸ்திக்ஃபார் இருக்க வேண்டும். நம்மளுடைய பாவ மன்னிப்பு எப்போதும் கேட்டுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரமதானுடைய மாதம் வந்தால் போதும், ஒரு இரவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நரகவாதிகளை சொர்க்கவாதிகளாக மாற்றுகின்றான். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட பாக்கியம் வேறு மாதங்களுக்கு கிடையாது சகோதரர்களே, பெரியவர்களே. அப்ப இப்படிப்பட்ட மாதத்தை நாங்கள் பிரிகின்றோம் என்று சொன்னால், நம்மை விட்டு இந்த ரமதான் பிரிகிறது என்று சொன்னால், என்னுடைய உள்ளத்தில் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தது, என்னுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொண்டு வந்தது? ஒரே ஒரு கேள்விதான். ரமதானுக்கு முன்பாக எனக்கு ஒழுங்காக தஜ்வீதோடு குர்ஆனை படிக்க தெரியாது. இந்த ரமதானுடைய மாதத்தில் நான் முயற்சி எடுத்து குர்ஆனை படிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய இந்த கலாமை படிக்க வேண்டும் என்று எத்துணை மக்கள் இன்று ஆசைப்பட்டு இந்த குர்ஆனை படிப்பதற்கு முயற்சி எடுத்தார்கள். சொல்லுங்கள் பார்ப்போம் சகோதரர்களே, எத்துணை நபர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ரசூலுல்லாஹ்வுடைய சீராவை படித்தார்கள், இந்த சூறாக்களை மனனம் செய்தார்கள், துஆக்களை கற்றுக்கொண்டார்கள். ரமதானுடைய மாதம் வந்த பிறகு தொழுகையுடைய அந்த வழிமுறை, தொழுகை எப்படி தொழ வேண்டும் என்று சொல்லி எல்லா துஆக்களும் கற்றுக்கொண்டார்கள். எத்துணை மக்கள் இருக்கிறார்கள் இப்படி. அப்ப ரமதானுடைய மாதம் வெறுமனையாக நாங்கள் வெளிப்படையாக சந்தோஷமாக இருக்கிறோம் என்று சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உள்ளத்தில் நமக்கும் ரமதானுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரிதான் நம்மளுடைய அமல்கள் கழிகின்றது. இப்படி இருந்தால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நம் மீது எப்படி வரும்? அல்லாஹ் நம் மீது ரஹ்மத்தான பார்வை எப்படி பார்ப்பான்? அல்லாஹ் நம் மீது அருட்கொடை எப்படி கொடுப்பான்? சிறிது நேரம் யோசித்து பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? ஒரு சமுதாயத்துடைய அந்த நிலைமையை அல்லாஹ் மாற்றிவிட மாட்டான். எதுவரை? அவர்கள் தன்னுடைய நிலைமையை மாற்றாதவரை. நாம் கேட்கின்றோம், யா அல்லாஹ், எங்கள் மீது கொடூரமாக ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள், அக்கிரமம் அநியாயம் செய்யக்கூடிய அரசர்கள் இருக்கிறார்கள், எங்கள் மீது ரஹ்மத்தான பார்வை பார்த்து எங்களுக்கு அருள் புரிய அல்லாஹ் அப்படின்னு நாங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றோம். ஆனால் நாங்கள் அல்லாஹ்வுடைய பேச்சை எத்தனை முறை கேட்டிருப்போம்?
அல்லாஹ் நம்முடைய பேச்சை கேட்க வேண்டும், அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு ஆசை இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய பேச்சை நாங்கள் எத்தனை முறை கேட்டிருப்போம்? கடமையான விஷயங்களை எத்தனை முறை நாங்கள் விட்டிருப்போம்? அல்லாஹ் கடமையாக்கி இந்த தொழுகை, இந்த குர்ஆன், இந்த ஜக்காத், இதெல்லாம் நாங்கள் சாதாரணமாக ஏதோ ஒரு 5-10 ரூபாய் தொலைச்ச மாதிரி தொழுகை விட்டுட்டு போறோம். சுப்ஹானல்லாஹ். அப்ப இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கும் பொழுது எப்படி அல்லாஹ் நம்முடைய இபாதத்துகளை, எப்படி அல்லாஹ் நம் மீது அந்த ரஹ்மத்தை நம்மளுடைய இந்த வாழ்க்கையில், இந்த சமுதாயத்தில் கொடுப்பான்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மதுபானைகள், மது போதைகள், இந்த மாதிரி மது அருந்தக்கூடியவர்கள் அந்த மதுவுடைய பெயர்களை மாற்றிவிட்டு அவர்கள் அதை ஹலால் என்று சொல்லிவிட்டு மது அருந்துவார்கள். ஒரு காலம் வரும், பெண்களை நீங்கள் பார்ப்பீர்கள், ஆடை அணிந்தும் அவர்கள் நிர்வாணமாக இருப்பார்கள். ஒரு காலம் வரும், ஹலாலான விஷயங்களை ஹராமாக்கிவிட்டு ஹராமான விஷயங்களை ஹலாலாக்குவார்கள், பெயரை மாற்றிவிட்டு. வட்டி அதிகமாகும். இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி பாவங்கள் நடக்கும் பொழுது அல்லாஹ் உங்கள் மீது அநியாயம் செய்யக்கூடிய யுசல்லித், உங்கள் மீது ஒரு அரசனை அல்லாஹ் நியமிப்பான். ஆட்சியாளரை, அப்படிப்பட்ட அநியாயம் செய்யக்கூடிய ஆட்சியாளரை அல்லாஹ் நியமிப்பான். அப்ப இதிலிருந்து என்ன தெரிகிறது? நமக்கு மீது ஒரு ஆட்சியாளர் இந்த மாதிரி அநியாயம் அக்கிரமம் செய்கிறார் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு தவறு நம்முடைய தவறுகள் தான், இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த தவறுகள் தான். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த காலகட்டத்தில் நன்மைகள் குறைந்து விடுகிறதோ, அந்த சமுதாயத்துடைய பாவங்கள் நன்மைகளை விட அதிகமாக மாறுகிறதோ, அந்த நேரத்தில் தான் இப்படிப்பட்ட அதாப் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான். அப்ப நாம் நம்மளுடைய அந்த வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதற்காக தான் இந்த ரமதானுடைய மாதம் வந்தது. ஆனால் இந்த ரமதானுடைய மாதத்தையும் நாங்கள் சரியாக பயன்படுத்தாமல் அப்படியே புறக்கணித்து இந்த ரமதானுடைய மாதத்தில் நமக்கு எவ்வளவு நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது, ஆனால் அதை நாங்கள் சரியாக பயன்படுத்தவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள், ரசூலுல்லாஹ்வுடைய சீராக்களை எடுத்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி நாட்களில், கடைசி 10 இரவில், இந்த லைலத்துல் கத்ர் சொல்லக்கூடிய அந்த இரவில் அல்லாஹ்வுடைய தூதர் காற்றுடைய வேகத்தை போல, காற்று வீசும் வேகத்தை போல அல்லாஹ்வுடைய தூதர் அமல்களை செய்வார்கள், தான தர்மங்களை செய்வார்கள். அப்ப இப்படிப்பட்ட அதாபு, இப்படிப்பட்ட ஒரு இபாதத் நம்மிடத்தில் இருக்கிறதா? நாம் இபாதத்தை எதுக்கு செய்யறோம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான், அல்லாஹ் நமக்கு ஹுக்கும், அல்லாஹ் நம் மீது ஒரு கட்டளை சொல்லிருக்கிறான், அதை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதனால்தான் இந்த இபாதத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
என்னைக்காவது இந்த இபாதத் எனக்கு பயனளிக்கும், இந்த இபாதத் எனக்கு சொர்க்கத்தில் செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும், இந்த இபாதத் எனக்கு நன்மையாக மாற்றிவிட்டு நாளை மறுமையில் எனக்கு சொர்க்கம் செல்வதற்கு இது ஒரு காரணமாக அமையும் என்பதற்காக, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக இந்த தொழுகையில் ஈடுபட்டு குர்ஆனை படித்து அமல்களை இபாதத்தில் ஈடுபட்டிருக்கிறோமா? சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே, பெரியோர்களே. அப்ப நாம் அல்லாஹ்வுக்காக செய்கின்றோமா அல்லது நமக்காக செய்கின்றோமா, அல்லது ஒரு கட்டளை, அந்த கட்டளை எப்படியாவது நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக சோர்வடைந்து இந்த காரியத்தை செய்கின்றோமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள், பெரிய சிறிய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் சூரத்துல் ஃபதஹ் கூறுகின்றான், யக்ஃபிர் லக அல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக் வ மா தஅக்கர். நபியே, உங்களுடைய முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டான், உங்களுடைய சிறிய பெரிய பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டான். பிறகும் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான் அல்லாத காலத்திலும் சரி, ரமதானுடைய மாதத்திலும் சரி, இரவு நேரத்தில் நின்று கொண்டு வணங்கி இபாதத்தில் ஈடுபட்டிருப்பார்கள். எவ்வளவு இபாதத் தெரியுமா? ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரக்அத்தில் 6 ஜுசுகளை படிப்பார்கள். 6 ஜுசு ஒரு ரக்அத்தில், ஒரு ரக்அத்தில். நமக்கு இங்கே 8 ரக்காத்தில் ஒரு ஜுசு முடிப்பதற்கு கால் வலிக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ரக்காத்தில் 6 ஜுசுகளை படித்தார்கள். சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள், ஒவ்வொரு சூறாவும் முடியும் பொழுது நாங்கள் எண்ணுகின்றோம், இப்போது ரசூலா ருக்குக்கு போயிடுவாங்க, சூரத்துல் பக்ரா முடிகிறது, இப்போது ரசூலா ருக்குக்கு போவாங்க, சூரத்துல் ஆலி இம்ரான் முடிகிறது, இப்போது ரசூலா ருக்குக்கு போவாங்க, சூரத்துல் நிசா முடிகிறது, இப்போது ரசூலா ருக்குக்கு போவாங்க, சூரத்துல் மாயிதா முடிகிறது, அதுக்கப்புறம் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குக்கு போறாங்க. சிறிது நேரம் யோசித்து பாருங்கள், அந்த அவ்வளவு நேரம் ஒரு ரக்காத்தில் நின்று கொண்டு அல்லாஹ்வுக்கு வணக்க வழிபாடு செய்வதற்கு காரணம் என்ன? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இவ்வளவு இபாதத் செஞ்சு கால் வீக்குதே, ஏன் இவ்வளவு இபாதத் செய்றீங்க, என்ன காரணம்? இபாதத் செஞ்சு உங்களுடைய பாவங்கள் தான் மன்னிக்கப்பட்டது, அப்ப ஏன் இவ்வளவு இபாதத்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அழகான பதில் என்ன தெரியுமா சகோதரர்களே? அஃபலா அகூன் அபுதன் ஷகூரா, என்னுடைய ரப்புக்கு, என்னுடைய இறைவனுக்கு நான் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக நான் மாற வேண்டாமா ஆயிஷாவே? சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட ஒரு ஆர்வம், இப்படிப்பட்ட ஒரு ஆசை நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறதா? இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் இந்த ரமதானுடைய மாதத்தில் நமக்கு ஏற்படுத்துகிறதா? இதுதான் கேள்வி சகோதரர்களே. வெறுமனையாக இந்த குர்ஆனை படிப்பதற்காகவோ, இந்த குர்ஆன் ஒரு இந்த ரமதானுடைய மாதத்தில் குர்ஆனை படிச்சிடுவோம் அல்லது தொழுகைக்கு வருவோம், அப்படியே இந்த ரமதானோட மாதத்தை விட்டு விட்டு ரமதான் மாதத்துக்கு பிறகு பார்த்தால் ஃபஜ்ர் தொழுகையில ஒரு சஃப் இருக்காது.
ஃபஜ்ர் தொழுகையில ஒரு சஃப் இருக்காது, குர்ஆன் படிப்பதற்கு நமக்கு ஆர்வம் இருக்காது. இமாம் சாஹிப் ஜும்ஆவிலும் ஜும்ஆக்கு பிறகும் உபதேசம் செய்வார்கள். வட்டி வாங்காதீங்க, தாடியை ஷேவ் பண்ணாதீங்க, கரண்டை காலுக்கு மேல துணியை போடுங்க, பொய் சொல்லாதீங்க, புறம் சொல்லாதீங்க, உறவுகளை பேணி வாருங்கள், மாதிரி பல உபதேசங்கள் செய்த பிறகும் அந்த நேரத்தில் நாங்கள் அதை கண்டும் கண்டுக்காமல், கேட்டும் கேட்காமல் இருக்க மாதிரி நாங்கள் அப்படியே இந்த கால அந்த வாழ்க்கையை கழிக்கின்றோம். அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இப்படிப்பட்ட நயவஞ்சகத்தனம் நம்மிடத்தில் இருந்தால், இப்படிப்பட்ட ரமதான் மாதம் வந்தால் மட்டும்தான் நமக்கு அல்லாஹ் நினைவு வருகிறது. ரமதான் மாதம் போன பிறகு நமக்கு அல்லாஹ் நினைவு வருமா? ஏன் அல்லாஹ் நமக்கு நினைவு வருகிறது இல்லை? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான் அல்லாத காலத்திலும் அந்த இரவு நேரத்தில் நின்று தொழுதார்கள். காரணம் என்ன? அல்லாஹ்வுக்கு எப்போதும் நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருக்க வேண்டும். ரமதான் மாதம் வந்தால் மட்டும்தான் அல்லாஹ் நமக்கு இறைவனா? ரமதான் அல்லாத காலங்களில் நாட்களில் அல்லாஹ் நமக்கு இந்த சூரியனும் இந்த சந்திரனும் கொடுக்கவில்லையா? இந்த காற்றையும் இந்த பூமியும் கொடுக்கவில்லையா? வாழ்வதற்கும் இந்த சாப்பாடுகளும் உணவுகளும் ஆடைகளும் மனைவிகளும் குடும்பங்களும் கொடுக்கவில்லையா? இதெல்லாம் கிடைத்த பிறகும் நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் நன்றி கெட்ட அடியானாக இந்த உலகத்தில் வாழ்ந்தால், சொல்லுங்கள் சகோதரர்களே, பெரியவர்களே, நம்மை விட இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவர்கள் யாராக இருக்க முடியும்? அல்லாஹ் சொல்கின்றான், வகலீலும் மின் இபாதியஷ் ஷகூர். என்னுடைய அடியார்களில் மிகவும் குறைவானவர்கள் தான் நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக இருக்கிறார்கள். ஒரு பக்கம், அந்த பக்கம், இன்னொரு பக்கம் பாருங்கள், நமக்கு இங்கே எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் நியாமத்துகளும் அருட்களும் எல்லாம் கிடைத்த பிறகும் நாங்கள் அல்லாஹ்வுக்கு சரியாக நன்றி செலுத்தாமல் இருக்கின்றோம். இன்னொரு பக்கம் பலஸ்தீன முஸ்லிம்கள் 6 மாதம், 7 மாதம், 5 மாதம் தொடர்ச்சியாக அவர்கள் அந்த சூழ்நிலையில், அந்த சோதனையில் இருக்கிறார்கள். ஒரு பிள்ளையிடம் கேட்ட கேள்வி, நீங்க தொழுகிறீங்களா? அவன் சொல்லுகின்றான், ஆமா நானும் தொழுறேன். எத்தனை தொழுகை? 6 நேரம் தொழுகை. 6 நேரம் தொழுகை. என்ன தொழுகை கேட்டவுடன் ஃபஜ்ர், லுஹர், அசர், மக்ரிப், இஷா, 6வது ஜனாசா. சுப்ஹானல்லாஹ். தினதோறும் அந்த ஜனாசாவுடைய தொழுகை தொழுது கொண்டிருக்கிறார்கள். தினதோறும் தன்னுடைய குடும்பத்தில் யாராவது ஒருத்தரை இழந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சோதனை நமக்கு வருகிறதா? எல்லாம் கிடைத்த பிறகும் நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல் இருக்கின்றோம். எல்லாம் அல்லாஹ்விடத்தில் பிரிக்கப்பட்ட பிறகும் அவர்கள் அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நம்முடைய உள்ளத்தில் அந்த ஈமான் அதிகரிக்க வேண்டும் சகோதரர்களே. அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். சாப்பாடு கிடைக்கல, உணவு நேரத்தில் சாப்பாடு கிடைக்காமல் பிள்ளைகள் அந்த சட்டியை தூக்கி பிளேட்டை தூக்கிட்டு ஓடுறாங்க. சாப்பாடு கிடைக்கல. கடைசியாக வந்த பிள்ளைக்கு சாப்பாடு முடிஞ்சிருச்சு, இன்னும் கிடைக்கல. சிரித்த முகத்தோடு வருகின்றான். வீடியோ எடுக்கக்கூடிய அந்த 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 நபர் கேட்கிறார், உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கவில்லையே, கவலை இல்லையா? அல்லாஹ் இருக்கிறான் எனக்கு, அது போதும். சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட ஈமான் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறதா? ஒவ்வொரு நேரத்திலும் தன்னுடைய கணவனையோ மனைவியோ பிள்ளையோ குடும்பத்தில் ஒரு நபரை இழந்து கொண்டு ஜனாசாவை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் கிடைத்த பிறகும் நாங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்றோம். எல்லாம் பிரிக்கப்பட்ட பிறகும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறார்கள். அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஷத்துன் நாசி பலா, இந்த உலகத்தில் அதிகமான சோதனை யாருக்கு வரும் என்று தெரியுமா? மனிதர்களில் நபிமார்களுக்கு, சும்மா அதற்கு பிறகு சாலிஹீன் நல்லவர்களுக்கு. அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யாருடைய ஈமான், யாருடைய உள்ளத்தில் அந்த ஈமான் நம்பிக்கை எவ்வளவு இருக்கிறதோ அதே போன்றுதான் அவர்களுக்கு சோதனை வரும். அப்ப இந்த ஹதீஸை வைத்து பார்த்தால் இந்த உலகத்தில் அதிகமான இப்போ சோதனை யாருக்கு வருகிறது? பலஸ்தீனில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள். இப்ப விஷயம் என்ன? இதிலிருந்து வரக்கூடிய படிப்பினை என்ன? சொல்லக்கூடிய அர்த்தம் என்ன? நம்மை விட இந்த உலகத்தில் அதிகமான ஈமான் உள்ளவர்கள் அந்த பலஸ்தீனுடைய முஸ்லிம் மக்கள் தான். அதனால்தான் அவர்களுக்கு அதிகமான சோதனை. அப்ப மறைமுகமாக அல்லாஹ் நம்மிடத்தில் சொல்ல என்ன சொல்ல வருகிறான்? உங்களிடத்தில் சோதனை வரவில்லை என்று சொன்னால் உங்களிடத்தில் அந்த அளவுக்கு ஈமான் இல்லை, அதுதான் காரணம். நாம் நம்முடைய ஈமானை தேடி பார்க்க வேண்டும். என்னுடைய ஈமான் உயிரோடு இருக்கிறதா அல்லது செத்து போயிடுச்சா அப்படின்னு. இதெல்லாம் பார்த்த பிறகு நமக்கு கவலையா இருக்குது இல்லையா? பலஸ்தீன் வீடியோ பார்க்கிறோம், பிள்ளைகளை வீடியோ பார்க்கிறோம், கொடூரமாக அநியாயம் செய்யப்படக்கூடிய அந்த பிள்ளைகளை பார்க்கிறோம், ஷஹீதாக்கப்படக்கூடிய அந்த பலஸ்தீன் குடும்பங்களை பார்க்கின்றோம். நம்மளுடைய கண்கள் இருந்து தண்ணீர் வருகிறது, கவலைப்படுகின்றோம். ஆனால் என்னைக்காவது அதெல்லாம் ஒரு கவலை ஒரு பக்கம் நல்லது, ஆனால் ஒரு சந்தோஷம் அந்த நேரத்தில் என்ன இருக்கும்? அவர்கள் இஸ்லாத்துடைய நிலைமையில் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அல்லாஹ்விடத்தில் அவர்களுடைய தரஜாக்கள் அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். கேள்வி என்ன தெரியுமா? அந்த கவலை அவர்களுக்காக வரக்கூடிய அந்த அதே கவலை, என்னுடைய வாழ்க்கையில் எத்துணை ஃபஜ்ருடைய தொழுகை நான் விட்டிருக்கிறேன், கவலைப்பட்டிருக்குமோ? கிடையாது. என்னுடைய தொழுகை மிஸ் ஆயிடுச்சே, நான் வேண்டும் என்று இந்த நோன்பை விட்டு விட்டேனே, ஏன் நான் குர்ஆனை படிக்க தெரியல எனக்கு. இங்க இருக்க எத்தனை பேர் இந்த எல்லா எல்லா இங்க இருக்கக்கூடிய அனைவரும் கேட்கக்கூடிய ஒரே கேள்விதான். குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு 20 சூறாக்கள், 5 சூறாக்கள் இல்ல, ஒரு வசனம் ஆயத்துல் குர்சி எத்துணை நபர்களுக்கு ஞாபகமாக மனனமாக இருக்கும். அதை அழகாக குர்ஆன்ல தஜ்வீதோடு படிக்கக்கூடியவர்கள் எத்துணை நபர்கள் இருப்பார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து கொண்டு அல்லாஹ்விடம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எப்படி அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வரும் சகோதரர்களே? எப்படி வரும்?
அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாங்கள் இந்த ரமதானுடைய மாதத்தை எதிர்பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய உள்ளத்திலும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் இந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதான் அல்லாஹ் விரும்புகின்றான். சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரமதானுடைய மாதம் இன்னும் முழுமையாக நம்மை விட்டு பிரியவில்லை. இன்னும் சில நாட்கள் இருக்கிறது. இந்த நாட்களை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் மரம் திறந்து தௌபா செய்ய வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், அல்லாஹ்விடம் மீள வர வேண்டும். அல்லாஹ் இதுவரை செய்த என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு. நான் இதுவரை என்னுடைய தொழுகை விட்டு விட்டேன். என்னுடைய தொழுகை விட்டதின் காரணமாக என்னை குற்றம் பிடிக்காதே. என்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள். இதற்கு பிறகு ஒவ்வொரு நேரத்திலும் உனக்காக ஃபஜ்ர் தொழுகை ஜமாத்தோடு வந்து தொழுவேன். யா அல்லாஹ், இதற்கு பிறகு நான் வட்டி வாங்க மாட்டேன். யா அல்லாஹ், உன்னுடைய ரசூலுல்லாஹ்வுடைய உன்னுடைய தூதருடைய சுன்னாவையும் ஒவ்வொரு முறையும் நான் கடைபிடிப்பேன். இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் நாம் அல்லாஹ்விடம் போட வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ்விடம் தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? வல்லாஹு யுரீது அன் யதூப அலைக்கும். அல்லாஹ் நீங்கள் அனைவரும் அவனிடம் திரும்ப வேண்டும், அதை தான் அல்லாஹ் விரும்புகின்றான். வசனம் எப்படி வருகிறது தெரியுமா? மா யஃஅலுல்லாஹு பிஅதாபிக்கும் இன் ஷகர்தும் வ ஆமன்தும். அல்லாஹ்க்கு என்ன இருக்கிறதுப்பா உங்களுக்கு அதாப் கொடுப்பதற்கு? நீங்கள் அல்லாஹ்வின் மீது ஈமான் வைத்து அவனுக்கு நன்றி செலுத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு அதாப் கொடுக்க மாட்டானே. நம்மிடத்தில் ஈமான் குறைவாக இருக்கிறது. நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்ட மனிதனாக இருக்கின்றோம். அதனால் தான் அல்லாஹ்வுடைய அதாபு தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்விடத்தில் இந்த ரமதானுடைய நாட்களில் போகுவதற்கு முன்னால் தௌபா செய்ய வேண்டும். இருக்கலாம், இந்த ரமதானுடைய நாட்களுக்கு முன்பாக நானோ நீங்களோ மௌத்து வரலாம். இந்த ரமதான் முடிவதற்கு முன்னால் நான் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யக்கூடிய அந்த நேரத்திலே எனக்கு மரணம் வரலாம். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். இந்த ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ்வுடைய தௌபாவை செய்து கொண்டு நம்மளுடைய உயிர் பிரிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, செய்யக்கூடிய விஷயம், இந்த ரமதானுடைய மாதம் முழுமையாக முடியவில்லை. முடிவதற்கு முன்னால் நம்முடைய உள்ளத்தில் அந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இதுவரை போனது போனது. இதற்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் இரவு நேரத்தில், பகல் நேரத்தில், நோன்பு நேரத்தில், தொழுகை நேரத்தில் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அவனுடைய இபாதத்தில் ஈடுபட்டிருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும். நம் அனைவருடைய அமல்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம் அனைவரும் முஸ்லிம்களுடைய கஷ்டங்களை அல்லாஹ் அவர்களுக்கு தன் பக்கத்திலிருந்து உதவி செய்ய வேண்டும். வஅகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன் மின் குல்லி தம்பின் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.